இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான ஈகை திருநாள் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் இளங்கடை பாபா காசிம் ஒலிவுல்லா ஜும்மா மஸ்ஜித் பள்ளி வாசலில் பக்ரீத் கூட்டு தொழுகையில் முஸ்லிம்கள் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமையான ஹஜ்ஜை மையப்படுத்தி ஆண்டுதோறும் இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் மேற்கொண்டிருக்கும் போது பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதுவே இஸ்லாமிய மக்களின் முக்கிய கடமைகளாகும். துல்ஹஜ் மாதம் பிறை 10இல் இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் மேற்கொண்டிருக்கும் போது இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அந்நாளில் இறை தூதர் இப்ராஹிம் அவரது மகன் இஸ்மாயில் ஆகியோரின் தியாகத்தை நினைவுபடுத்தும் விதமாக கால்நடைகளை குர்பானி கொடுத்து கறிகளை ஏழை உறவினர்களுக்கு வழங்குவார்கள். அந்த வகையில் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் இளங்கடை பாபா காசிம் ஒலிவுல்லா ஜும்மா மஸ்ஜித் பள்ளிவாசலில் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடினர். இதனை ஒட்டி இன்று காலை சிறப்பு தொழுகைகள் நடந்தது. இதில் ஏராளமான முஸ்லிம்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். மேலும் பக்ரீத் பண்டிகையொட்டி முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். அதேபோன்று நேற்று குமரி மாவட்டத்தில் ஒரு பிரிவினர் பக்ரீத் பண்டிகை கொண்டாடினர். அவர்கள் அரபு நாடுகளில் பிறை தென்பட்டதை மையப்படுத்தி கொண்டாடியுள்ளனர். இரண்டாவது நாளாக பெரும்பான்மையான முஸ்லிம்கள் இன்றும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடி வருகின்றனர்.